ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தின் சார்பிலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான மே மாத மன்னாவாகிய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஊழியத்தை தொடங்கி ஒரு மாத காலங்களை நிறைவு செய்ய தேவன் கிருபை செய்தார். ஏப்ரல் ஒன்றாம் தேதி இந்த ஊழியத்தை தொடங்கினோம். இயேசு பார்த்துக் கொள்வார் ஊழியத்தை. இந்த ஒரு மாத காலமும் கர்த்தர் கிருபையாக அநேக தேவைகளை சந்தித்து தந்தார் என்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அநேகர் உதாரணமாக காணிக்கைகளை கொடுத்து தாங்கின குடும்பங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஜெபித்த குடும்பங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். எங்களுக்கு உதவிய தோள் கொடுத்த பிரதிநிதிகளாகிய ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த மாதமும் உள்ள தலைப்பாகிய மன்னாவாகிய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள கிருபை செய்வார். சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த மே மாத மன்னாவாகிய தலைப்பு அவர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் எனக்கு முன்பாக இருக்கிறார், அவர் எனக்கு முன்பாக இருக்கிறார் என்ற தலைப்பை இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பார்ப்பீர்களானால் கர்த்தரை எப்பொழுதும் அவருக்கு முன்பாய் வைத்தபடினால் அவர் அசைக்கப்படவே இல்லை. இதிலே தாவீது எழுதுகிறார். அந்த சங்கீதத்தை பார்க்கும்போது முதலாவது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால், தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை நம்பினது மாத்திரமல்ல, இந்த எட்டாம் வசனத்துக்கு வருவீர்களானால், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படவில்லை. யாரெல்லாம் கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அசைக்கப்படுவதில்லை. பிரியமானவர்களே, இந்த மே மாதமாகிய இந்த காலத்திலே, இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுக்கிற மன்னாவாகிய வார்த்தை என்னவென்றால், கர்த்தரை நீங்கள் முன்பாக வைக்கும் பொழுது நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. பிரியமானவர்களே, இந்த ஒரு மாத ஊழியங்களை தொடங்கி ஓடும் பொழுது எத்தனையோ காரியங்களிலே கர்த்தரை முன்பாக வைத்து நான் ஓடினேன். எத்தனையோ நன்மைகளை கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டார். எத்தனையோ அற்புதங்களை என்னால் சொல்ல முடியும். அத்தனை அற்புதங்களை கர்த்தர் செய்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த சங்கீதத்தினுடைய பகுதியிலிருந்து நான் உங்களிடத்திலே சொல்லக்கூடிய வசனம் என்னவென்றால், கர்த்தரை நான் எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், கர்த்தரை எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன். யாரெல்லாம் கர்த்தரை முன்பாய் வைத்திருக்கிறார்களோ அவருடைய காரியங்களை கர்த்தர் ஜெயமாக்கி கொடுப்பார். அது தாவீதுடைய வாழ்க்கையிலே அது நடந்தது. பிரியமானவர்களே, நீங்கள் பாருங்கள், தனிமையான ஒரு சூழ்நிலை தான் இருந்தான். கரடி அவனை எதிர்கொண்டது, சிங்கம் எதிர்கொண்டது. அதை கர்த்தரை முன்பு வைத்ததினால் ஜெயித்தான். அங்கே கோலியாத் எதிரே வந்தார். அந்த கோலியாத் வந்த போதிலும் கர்த்தரை முன்பே வைத்ததினால் ஜெயித்தார். இந்த கர்த்தரை முன்பே வைத்ததுடைய நோக்கம் என்ன, ஏன் அதை முன்பாக வைத்தார் என்பதை கீழுள்ள பகுதியிலே கொண்டு வருகிறார். நீங்க அநேக நபர்கள் நினைப்பாங்க, கர்த்தரை முன்பாக வைப்பதனாலே பணம் வருகிறது, ஆஸ்தி வருகிறது, அந்தஸ்து வருகிறது, அது அல்ல. அவன் கர்த்தரை முன்பாக வைத்தது எதை என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆதியாகமம் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசியுங்கள். ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சம் நம்பிக்கையோடு தங்கி இருக்கிறது. அவன் சொல்லுகிறான், கர்த்தரை நான் நம்பினபடினால் அவரை முன்பாக வைத்திருக்கிறதை சொன்னாலும், நீங்கள் அடுத்த வசனத்திலே வாசியுங்கள். அதை சங்கீதம் பதினாறு பத்திலே, என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடி, பரிசுத்தவான் அழிவை காண விட்டீர். கர்த்தரை அவருக்கு முன்பாய் வைத்ததின் நோக்கம் என்ன? அவருடைய ஆத்துமா பாதாளத்துக்குள் போய்விடாதபடி அவன் முன்பாக வைக்கிறான். ஏனால் வாழ்கிற உலகத்திலே இன்னைக்கு அநேக சூழ்நிலைகள் எதிராய் வருகிறது. உறவுகள் எதிராய் விடுகிறார்கள், சகோதரர்கள் எதிராய் எதிராய் விடுகிறார்கள், நண்பர்கள் எதிராய் விடுகிறார்கள், நம் நேசித்தவர்களே நமக்கு விரோதமாய் எதிராய் வந்து விடுகிறார்கள். இந்த வாழ்க்கையிலே நான் அதிகமாய் சந்தித்திருக்கிறேன். எத்தனை உதவி செய்தவர்கள் கூட எதிராக வந்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் மூலமாய் தான் சத்துரு பாதாளத்துக்கு இழுத்து கொண்டு போவான். அந்த காரியத்திலே சங்கீதக்காரன் தெளிவாக இருந்தான். கர்த்தரை மட்டுமே நான் முன்பாக வைக்கிறேன் என்று அவன் சொல்லுகிறான். அதனாலதான் சொல்றேன், ஆத்துமாவை பாதாளத்தில் விடி, பரிசுத்தவான் அழிவை காண விட்டு. ஏன் அதை சொல்லுகிறார் என்றால், சங்கீதக்காரன் அவரை முன்பாய் வைத்தபடினால் அவருடைய ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து அங்கே காப்பாற்றுகிறதை பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், யாரை முன்பே வைத்து ஓடுகிறோம்? அது ஊழியமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், அது பிசினஸாக இருக்கலாம். யாரை முன்பே வைத்து ஓடுகிறோம்? அடியனும் இந்த நாட்களிலே ஊழியத்தை தொடங்கி போகிறேன். கர்த்தரை தவிர வேற எதையும் நான் முன்பாய் வைக்கவில்லை. பிரியமானவர்களே, அவரை முன்பாய் வைக்கிறபடினாலே தான் கர்த்தர் என்னை நடத்தி கொண்டு வருகிறார் என்று சொல்ல முடியும். நீங்க அதே பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. பாருங்க, சங்கீதக்காரன் அவரை ஏன் முன்பாக வைக்கிறார் என்று சொன்னால், ஒருவேளை இந்த செய்தியை தொடங்கும் போது நீங்க நினைக்கலாம், அவர் முன்பாக வைத்தது வந்து சொன்னா கடைசியில பணத்துல நிப்பாட்டுவானா, பொருளில் நிப்பாட்டுவானா? இல்லை. இந்த சங்கீதத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரை நான் முன்பாக நிறுத்துறதுனாலே எனக்கு என்ன கிடைக்கிறதா? அவருடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்துல நித்திய பேரின்பமும் யுகம் யுகமாய் வாழ போகிற தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுகிறார். ஏன் அவரை முன்பாக வைக்க வேண்டும்? இந்த பூமியிலே ஆசீர்வாதத்தை கொடுப்பார், இந்த பூமியிலே நம்மளை பெருக பண்ணுவார். ஆனால் அதே நேரம் தேவனுடைய ராஜ்யத்திலே ஒரு வலது வாரிசத்திலே ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையிலே அவரை முன்பை வைத்து விட்டு பணம் கிடைக்குமா, பொருள் கிடைக்குமா, பொன் கிடைக்குமா, இல்லை வேற ஆசீர்வாதம் கிடைக்குமா எதிர்பார்த்தால் கிடைக்காது.
தேவனுடைய ராஜ்யத்தை மாத்திரம் முன்வைத்து ஓடுவோமானால் எல்லாம் கூட கிடைக்கும். மத்தேயு ஆறு முப்பத்தி ஆறுல சொல்லப்படுகிறது அல்லவா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கிடைக்கும். தேவனுடைய ராஜ்யத்தை முன்பு வைத்து ஓட வேண்டும். சங்கீதக்காரன் வாழ்க்கையிலே தேவனுடைய ராஜ்யத்தை முன்பாய் வைத்தான். ஒரு சில இடத்துல விழுந்து போனாலும் அவன் முன்பாய் வைத்ததெல்லாம் தேவனை தவிர ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் அதே ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்துக்கு நீங்கள் வருவீர்களானால் அந்த ஒன்றாம் அதிகாரம் நீங்கள் பவுலுடைய வாழ்க்கையை அழகாக எழுதப்படுகிறது. நீங்கள் நாலாம் வசனத்திலே பாருங்கள், பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவை பற்றிய சாட்சி உங்களுக்குள்ளே ஸ்திரப்பட்டபடியே நீங்கள் இயேசு கிறிஸ்துக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்ற எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக்கப்பட்டிருக்கிறபடியினால். நாலாம் வசனத்தில் சொல்லும் போது கிறிஸ்துவை பற்றிய சாட்சி உங்களுக்குள் ஸ்திரப்பட்டபடியே. பவுலும் அதை தான் சொல்லுகிறார், கிறிஸ்துவை முன்பாக வைக்கிறார். ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது நீங்கள் இயேசு கிறிஸ்துக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்ற எல்லாவற்றிலும் சம்பூர்ணமுள்ளவர்களாக்கப்பட்டிருக்கிறபடியால். ஆறாம் வசனத்தை வாசிங்க, ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஆறு, அவர் மூலமாய் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைக்காய் நான் உங்களை குறித்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவனை முன்பாக வையுங்கள், நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க பத்தாம் வசனத்துல வாசிங்க, ஒன்று கொரிந்தியர் ஒன்று பத்துல, சகோதரரே நீங்க எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினை இல்லாமல் ஏக மனதா யோக யோசனை உள்ளதாய் சீர்புரிந்திருக்க வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அவரை மாத்திரம் முன்னே வைத்து பேசுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்க அதே ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பதுல தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய ஐக்கியமாய் இருப்பதற்கே உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அவர் சொல்லுகிறார், நீங்கள் அவரை முன்பாக வைத்து அவரை உண்மை உள்ளவராய் பாருங்கள் என்று சொல்லுகிறார். அதே ஒன்று கொரிந்தியர் நீங்கள் வருவீர்களானால் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் வசனத்திலே நீங்கள் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் வாசித்தீங்களா, மாம்சமான எவனுக்கும் எவனும் தேவனுக்கு முன்பாய் பெருமை பாராட்டாதபடி அப்படியே செய்தார். அந்தபடியே நீங்கள் அவராலே இயேசு கிறிஸ்துக்கு உட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்த மீட்புமானார். பவுல் அழகாக எழுதுகிறார், கர்த்தரை மாத்திரம் முன்பு வைக்கணும், கர்த்தரை மாத்திரம் தான், வேற யாரையும் முன்பு வைக்க கூடாதுன்னு சொல்றார். அவரை குறித்து தான் பெருமை பாராட்ட வேண்டும். நீங்கள் ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு என்னுடைய ரட்சிப்பின் காலத்திலிருந்தே நான் படித்துக் கொண்டே இருக்கிறேன். பாருங்க, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். பவுல் அங்கு அழகாக எழுதுகிறார். என்ன எழுதுகிறார்? கர்த்தரை முன்பாய் வைக்கிற மனிதன் எப்படிப்பட்ட மனிதனாய் இருந்தால் அவனை ஆண்டவர் உயர்த்துவார். அவன் தேவனுக்கு தன்னை அர்ப்பணித்து முன்பாய் இருப்பான். ஆனால் அவனுக்கு ஞானம் இல்லை என்றால் அவனை நடத்துவார், அவனுக்கு அறிவு இல்லை என்றால் அவனை நடத்துவார். ஏனென்றால் அவன் கர்த்தரை முன்பாய் வைத்திருக்கிறான்.
சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க அதே சங்கீதம் பதினாறாம் வசனத்துக்கு நேராக திருப்பி கொள்வோம். பதினாறாம் அதிகார இடத்துக்கு நேராக எட்டாம் வசனத்தை திரும்ப வாசிப்போம். கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாய் வைத்திருக்கிறேன், அவர் எனது வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படவில்லை. பவுலும் அதை தான் சொல்றார், கர்த்தரை முன்பாக வைங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் தருவார். ஞானம் இல்லை என்றால் ஞானத்தை கொடுப்பார், பைத்தியமானவர்களை பயன்படுத்துவார். பிரியமானவர்களே, நீங்கள் எதை முன்னே வைத்திருக்கிறீர்கள்? தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, எங்களை எங் நாங்கள் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் உம்மை முன்பே வைக்கவில்லை என்றால் மன்னிங்கப்பா. உங்களை முன்பே வைக்க நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய தேவை, எங்களுடைய பொருளாதாரங்கள் எல்லாவற்றுக்கும் நாங்கள் உம்மை முன்பே வைக்கிறோம். இந்த மாதத்தை ஆசீர்வதிங்க. அந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை அப்பா. நீர் முன்பாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் போங்க. என்ன தேவை, என்ன பொருளாதாரமோ, என்ன காரியங்களோ அதை நீர் சந்தித்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம். ஊழியத்தை நீர் ஆசீர்வதித்து வருகிறீர். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.